உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தொடர் கனமழையால் கங்கை, யமுனை போன்ற முக்கிய நதிகளில் வெள்ளம் அபாய அளவை தாண்டி சீறிப்பாய்கின்றன. வாரணாசியில் உள்ள படித்துறைகள் அனைத்தும் வெள்ளத்தில் மூழ்கின. நமோகாட், ராஜ்காட் பகுதியில் உள்ள சிறிய கோவில்கள், வீடுகள் நீரில் மூழ்கின. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆறுகளில் படகு போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. கனமழை வெள்ள பாதிப்புகளால் வாரணாசி மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் குடியிருப்புகளை சூழ்ந்த வெள்ளம் வடியாததால் மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். வெள்ளம் அதிகம் பாதித்த இடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்கள் தற்காலிக நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இடுப்பளவுக்கு மேல் வீடுகளில் தேங்கிய வெள்ளநீர் வடியாததால் பிரயாக்ராஜில் மட்டும் சுமார் 5 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வெள்ளம் பாதித்த இடங்களில் வருகிற 7ஆம் தேதி வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
ராஜஸ்தான் முதல்வர் பஜன்லால் சர்மா ஹெலிகாப்டரில் சென்று வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டார். அஜனோ நதி, சோர்வால், மெயின்புரா, கந்தர் மற்றும் போடல் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதங்களை ஆய்வு செய்தார். தோல்பூரில் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களிடம் கலந்துரையாடிய ராஜஸ்தான் முதல்வர் அவர்களிடம் பாதிப்பு குறித்து கேட்டறிந்தார். பின்னர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் காலதாமதமின்றி செய்ய வேண்டுமென அதிகாரிகளுக்கு ராஜஸ்தான் முதல்வர் உத்தரவிட்டார். இன மோதல் வன்முறையால் பாதிக்கப்பட்டுள்ள மணிப்பூரில் வேளாண் தொழில் முடங்கியுள்ளது. 2 மாதங்களுக்கு மேலாக நிலவும் கடும் கட்டுப்பாடு காரணமாக விவசாய பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. கொந்தளிப்பான சூழலால் விவசாய நிலங்களுக்கு பயிரிட செல்ல பயமாக இருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு படையினர் ரோந்து பணியில் இருந்தாலும் வெளியே செல்ல விவசாயிகள் அச்சப்படுகின்றனர். கர்நாடக போக்குவரத்து ஊழியர்கள் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். KSRTC, BMTC, KKRTC தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம், ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை மேற்கொண்டனர். வேலை நிறுத்தம் காரணமாக மாநிலம் முழுவதும் பேருந்து சேவை பாதிக்கப்பட்டது. இதனால் பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi TVயின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.